ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம ஜானகி வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே என்ன நடக்குதுன்னா நேராக ஜானகி நம்ம சிவா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க தம்பி, நம்ம எல்லாரும் இன்னைக்கு கோவிலுக்கு கிளம்பணும். உங்கள் அண்ணன் கையால் தான் நான் இன்னைக்கு நகை சாத்தணும்னு ஆசைப்படுறேன். தயவு பண்ணி உங்கள் அண்ணன் கிட்ட பேசி பாருங்க அப்படின்னதும் பார்வதி அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ என்ன இது, மாமா நகை சாத்த போகிறாங்களா, இவங்கள அசிங்கப்படுத்தலான்னு பார்த்தா கடைசியில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னுட்டு, அண்ணி அதான் அவர் சொல்லிட்டார்ல வரமாட்டேன்னு, கிரீடத்தை உங்கள் கையால் தானே சூட்டினீங்க, அதே மாதிரி நீங்களே அம்மனுக்கு நகையை சாத்துங்க அப்படின்னு பத்மா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது இல்லை பத்மா, இது அவருக்கான உரிமை, அவர் உரிமையை வந்து அவர் யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. இங்க பாருங்க தம்பி, தயவு பண்ணி போய் அவரை கோவிலுக்கு வர சொல்லுங்க அப்படின்னதும், சரி அண்ணி நான் உங்களுக்காக பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா நம்ம சிவா என்ன பண்றாங்கன்னா ரகுராம் கிட்ட பேச வராங்க. அண்ணே நாங்க எல்லாருமே கோவிலுக்கு கிளம்பிட்டோம் அண்ணே, வருஷம் வருஷம் உங்க கையால தானே அம்மனுக்கு வந்து நகை சாத்துரு, அதனால கண்டிப்பா நீங்க வரணும்னு வாங்க போகலாம் அப்படின்னதும், இங்க பாரு சிவா, எனக்கு இது எல்லாத்துலேயுமே வந்து விருப்பம் இல்லாம போச்சு, நான் முடிவு பண்ணது பண்ணதுதான், தயவு பண்ணி இங்கிருந்து எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னதும் இங்க பார்த்தோம்னா அந்த இடத்துல இருந்து நம்ம சிவா கிளம்பிடுறாங்க. அப்படின்னு பார்த்து அண்ணி அண்ணன் வரமாட்டேன்னுட்டாரு அப்படின்னதும் அப்படின்னு பார்த்து நம்ம ரமணி பாட்டி வராங்க. அத்தை இங்க பாருங்க அத்தை, அவரை கண்டிப்பா வரணும் அத்தை, நீங்களாச்சும் அவரை கூப்பிடுங்க அப்படின்னது சரி அப்படின்னு சொல்லிட்டு நேரா பாட்டி போய், இங்க பாருப்பா ரகுராம், எத்தனை காலத்துக்கு தாப்பா இப்படி விருப்பு வெறுப்போட இருந்துட்டு இருக்க போற, தயவு பண்ணி வாப்பா எல்லாரும் கோவிலுக்கு போகலாம், உன் உரிமையை யாருக்காகவும் விட்டுக்கு விட்டு கொடுக்க கூடாது, உன் கையாலேயே வந்து அம்மனுக்கு நகை சாத்திடு அப்படின்னதும், இங்க பாருங்கம்மா எனக்கு இதுல எல்லாமே வந்து விருப்பு விட்டு போச்சு, தயவு பண்ணி அவங்க அவங்களுக்கு என்ன தோணுதோ அதையே செஞ்சுட்டு போங்க, என்கிட்ட இங்க உத்தரவெல்லாம் கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது, இந்த வீட்டில தான் அவங்கவங்க அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி என்னவெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே அதே மாதிரி பண்ணட்டும், தயவு பண்ணி இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னதும் ரமணி பாட்டியும் நேராக வெளியில வந்து நம்ம ஜானகி கிட்ட விஷயத்த சொல்றாங்க. இங்க பாருமா ரகுராம் வரல அப்படின்னதும் நம்ம ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துக்கு நம்ம தனா வராங்க. உடனே ஜானகி, இங்க பாரு தனா, கண்டிப்பா அப்பா நீ சொன்னா கேப்பாரு, நீ போய் அப்பாவை கோவிலுக்கு கூப்பிடு தனா, உன் அப்பா தான் அம்மனுக்கு நகை சாத்தணும், இது இந்த அம்மாவோட ஆசை அப்படின்னதும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நேரா தனா வந்து, அப்பா நான் உங்ககிட்ட பேசணும்ப்பா, ப்ளீஸ்ப்பா, இங்க பாருங்கப்பா, அம்மனுக்கு நகை சாத்துறேங்கிறது உங்களோட உரிமைப்பா, வருஷா வருஷம் நீங்க தான் அம்மனுக்கு நகை சாத்திட்டு வாரீங்க, அப்படி இருக்கிறப்போ உங்களை உங்களோட இந்த உரிமையை நீங்க யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாதுப்பா, தயவு பண்ணி எனக்காக வாங்கப்பா, இந்த பிள்ளையோட ஆசையை நீங்க தான் நிறைவேற்றணும் அப்படின்னதும் இந்த பக்கம் ரகுராம் ரொம்ப பாவமா பாக்குறாங்க.
இங்கே பாருமா தானா, உனக்கு ஒரு ஒழுங்கான அப்பாவா இல்லாமல் போயிட்டேன்னு இப்போ வரைக்கும் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறாமா. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல அப்பாவா இது வரைக்கும் நான் உனக்கு எதுவும் பண்ணதே இல்லை. இப்போ நீ ஒரே ஒரு விஷயம் எனக்கு என்கிட்ட ஆசைப்பட்டிருக்க, அதனால கண்டிப்பா நான் உனக்காக வரேன் அப்படின்னதும் தனா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உனக்கு ஒரு நல்ல அப்பாவா இல்லாம போயிட்டேனேன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா அப்படின்னதும், ஐயோ அப்பா ஏப்பா இப்படிலாம் பேசுறீங்க, இந்த உலகத்திலேயே பெஸ்டான அப்பானா அது நீங்க தான்ப்பா, நான் அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு தனா ரகுராம விட்டு கொடுக்காம பேசுறாங்க. சரிம்மா வா உனக்காக நான் வரேன் அப்படின்னுட்டு ரகுராம் வெளியில வந்ததும், இங்க பாருங்கம்மா இப்போ கூட நான் மற்றவங்களுக்காக வரல, என் பொண்ணுக்காகத்தான் வரேன் அப்படின்னுட்டு ரகுராம் சொன்னதும் ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா பார்வதி மட்டும் அந்த இடத்துல சம அதிர்ச்சி ஆறாங்க. இந்த பக்கம் நம்ம புவனேஸ்வரி வீட்டை தான் காமிக்கிறாங்க. புவனேஸ்வரியும் பசுபதியும் அம்மனோட நகையை வந்து கபோர்ட்ல வச்சு, இங்க பாருன்னு இதை சாத்துவா, அந்த போலி நகையை வந்து சாத்துவா அந்த ஜானகி ஒரு முன்னாடியே அசிங்கப்படணும் அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. இது எல்லாத்தையும் கார்த்திக்கும் பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஜானகி வீட்டை தான் காமிக்கிறாங்க. நகையெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க ஜானகி. சாமியெல்லாம் கும்பிட்டதும் ரகுராம் வந்து நம்ம தனாவை கூப்பிட்டு, இந்தாம்மா கோவில் வரைக்கும் நகையை நீ தான் கொண்டு வரணும், இதான் உன் அப்பா உனக்கு கொடுக்குற கௌரவம் அப்படின்னு சொன்னதும் தனாவும் ரொம்ப சந்தோஷமா நகையை வாங்கிக்கிறாங்க. ஸோ மேல தாளத்தோட எல்லாருமே கிளம்பி கோவிலுக்கு வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடியே பார்வதி லிங்கத்துக்கு ஃபோன் போட்டு சொல்லுவாங்க, ஜானகி அண்ணி அம்மனுக்கு நகை சாத்த இல்லை, ரகுராம் மாமா தான் சாத்த போறாரு, எனக்கு பயமா இருக்கு மாமா அப்படின்னதும், பரவாயில்லம்மா விடு பாத்துக்கலாம், ரகுராம் அசிங்கப்பட்டா இந்த ஊரே ரகுராம ஒதுக்கி வச்சிரும், அதுக்கப்புறமா அடுத்த மரியாதை உன் புருஷனுக்கு தான் அப்படின்னதும் பார்வதியும் சரின்னு சொல்லியிருப்பாங்க. ஒட்டுமொத்த ஊருமே ஒட்டுமொத்த ஊர் மக்களுமே நம்ம ரகுராம் குடும்பத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க கோவில்ல. அப்படின்னு பார்த்து இவங்க வந்ததும் வெடியெல்லாம் வச்சு வரவேற்பு செய்யறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமா, சரிங்க ஐயா நகையை வந்து கொடுங்க, உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க ஐயா, நீங்க வந்தது எங்க வருஷம் வருஷம் பண்ற நீங்க இந்த வருஷமும் வராம விட்டுருவீங்களோன்னு நாங்க எல்லாரும் ரொம்ப பயந்துட்டோம் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம ரகுராம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா எல்லா தட்டெல்லாம் வாங்கிட்டு நகைத்தட்டை வாங்கலான்னு எடுக்கும் போதோ அந்த இடத்துல லிங்கம் ஒருத்தங்களுக்கு கண்ணை காமிக்கிறாங்க. அந்த ஆள் வந்து கொஞ்சம் நிறுத்துங்க ஐயா, இது உண்மையிலேயே அம்மனோட நகை தானா, பாக்குறதுக்கு அப்படி தெரியலையே, ஏதோ போலி நகை மாதிரி இருக்கே அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, இது அம்மனோட நகை தான் அப்படின்னு ஜானகி சொல்றாங்க. இல்லம்மா எதுவும் போலீஸ் போட்டீங்களா, இல்ல பூஜை ரூம்ல போன வருஷம் எப்படி கொண்டு வச்சோமோ அதே மாதிரி அச்சியஸ்லாம் அப்படியே எடுத்துட்டு வந்திருக்கான் அப்படின்னு நம்ம பத்மால இருந்து ஜானகி வரைக்கும் சொன்னதும், இல்லைங்க இப்போ இது புது நகை மாதிரி இருக்கு, ஏதோ வித்தியாசமா இருக்கு, கவரிங் நகை எப்படி இருக்குமோ அதே மாதிரி பளிச்சுன்னு இருக்குங்க, கண்டிப்பா இது அம்மனோட நகையா இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னதும் என்னங்க பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா நாங்க நகையை மாத்தி கொண்டு வந்துட்டோம்னு சொல்ல வாரீங்களா அப்படின்னு சிவா வந்து சத்தம் போடுறாங்க. இங்க பாருங்க தம்பி, நீங்களே நல்லா பாருங்க, இது புதுசா இல்லையா, எப்பயாச்சும் போட்ட நகை வந்து பழசா தான் இருக்கும், நீங்க போலீஸ் கொடுக்கலன்னா கண்டிப்பா இது கவரிங் நகை மாதிரி தானே இருக்கு அப்படின்னதும் உடனே லிங்கம் வந்து என்னையா பேசிட்டு இருக்கீங்க, ஏதோ அவங்க அந்த நகையை மறைச்சு வச்சுட்டு அம்மனோட நகையை மாத்தி கவரிங் நகையை கொண்டு வந்த மாதிரி விட்டு போட்டு வேலையை பாருங்க அப்படின்னு லிங்கம் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஆளுக்காள் வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இது கவரிங் நகை தான் அப்படின்னு. இன்னொரு பக்கம் நம்ம புவனேஸ்வரி வந்து இப்ப எதுக்கு ஆளுக்காளா சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க, இது கவரிங் நகைன்னு சொன்னா சோதிக்க வேண்டியதுதானா அப்படின்னதும் ரமணி பாட்டி டென்ஷன் ஆகி, ஏய் என்ன பேசிட்டு இருக்க புவனேஸ்வரி, இங்க பாரு என் புள்ள இந்த கோவிலுக்கு எவ்வளவு செஞ்சிருக்கான் எவ்வளவு கொடுத்துருக்கான் தெரியுமா, அது ஏன் இந்த நகையில பாதி எங்க எங்க காசுல பண்ணதான் அப்படின்னதும் அதானே அந்த அம்மாவும் சொல்றது சரிதாங்கய்யா, இப்படி நகையை சோதிச்சு பாக்குறது ரகுராம ஐயாவோட நேர்மையை சந்தேகப்படுறதுக்கு அர்த்தம், விட்டு போட்டு வேலையை பாருங்கப்பா நல்ல நாளும் அதுவுமா அப்படின்னு ஒரு தலைவர் சொன்னதும் அது எப்படிங்க ஈஸியா விட முடியும், இங்க பாருங்க நல்லது நடக்கணும்னு தான் நாங்களும் ஆசைப்படுறோம், அதனால ஆச்சாரியாரை வரவழைச்சு நகை போலியானதா இல்ல அம்மனோட நான் சோதிச்சதுக்கு அப்புறமா அம்மனுக்கு சாத்துங்க அப்படின்னதும் ஆளுக்களா சத்தம் போடுறாங்க. உடனே ரகுராம் சத்தம் போட வேணாம், இப்ப என்ன இது போலியா இல்ல அம்மனோட நகையான்னு தெரியணும், அவ்வளவுதானே, ஒரு சந்தேகம் வந்து வந்துட்டா அதை நிரூபிக்கிறது தான் நல்லது, ஸோ எம்ஏல இருக்கிற தப்பை நானே நிரூபிக்கிறேன், ஆச்சாரியாரை வர சொல்லுங்க அப்படின்னதும் உடனே ஆச்சாரியார் வராங்க. நகையை வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. பார்த்துட்டு இது போலி நகை அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. அப்படின்னு பார்த்து இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் தான் சொன்னேன்ல இது போலி நகைன்னு. உடனே போலீஸை வரவழைங்க அப்படின்னதும் போலீஸும் வந்துடுறாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து இவர் கோவில் நகையை திருடிட்டாரு, இவரை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னதும் போலீஸும் நம்ம ரகுராம் ஐயாவை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் தவிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.